இந்த ஒரு வசனத்தை நீங்கள் படித்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஜெப வாழ்க்கை டோட்டலாக மாறிடும். என்ன வசனம் அது? ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இதில் பவுல் என்ன சொல்கிறாரு? இம்மைக்காக மாத்திரம் கிறிஸ்து இயேசுவின் மேலே நம்பிக்கை உடையவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற மனுஷங்களை விட நீங்கள் பரிதபிக்கப்படத்தக்கராக மாறிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது ஏன் அப்படி சொல்கிறாரு பவுல்? இந்த அதிகாரம் தொடங்குற இடத்துலேருந்து கான்டெக்ஸ்ட் ஸ்டடி நம்ம பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதில் பவுல் சொல்கிறது, இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷங்களுடைய பாவங்களுக்காக மரித்தார், பிதாவாகிய தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார். இதைத்தான் சுவிசேஷமாக நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறோம், இதைத்தான் நீங்கள் விசுவாசிச்சுட்டு இருக்கிறீங்க. ஒருவேளை இந்த விசுவாசத்திலேருந்து நீங்கள் வழி விலகி வேற எதையாவது தேவன்கிட்ட இயேசு கிறிஸ்து மூலமாக நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய விசுவாசம் விருதாவாக இருக்கும். ஏன்னா உங்கள் விசுவாசம் எதை பற்றி இருக்கணும்னா, இயேசு கிறிஸ்து மரித்தாரு, அவரை பிதா உயிரோடு எழுப்பினார். அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜீவபலியாக மரிச்சிங்க அப்படின்னா பிதா உங்களையும் உயிரோடு எழுப்புவார். இதுதான் சுவிசேஷம். ஆனால் இன்னைக்கு சுவிசேஷம் எப்படி சொல்லப்படுது அப்படின்னா, மக்களுக்கு நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டா போதும், உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடும். அது எப்படிங்க? உங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் இச்சைக்கு நீங்கள் கடன் வாங்கிட்டு ஒருத்தரை ஏமாற்றிக்கிட்டு பல நாளாக பல வருஷமாக எங்கெங்கேயோ ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பீங்க, ஃபோன் எடுக்க மாட்டீங்க, பதில் சொல்ல மாட்டீங்க. இந்த மாதிரி நபருடைய கடனை இயேசு கிறிஸ்து வந்து அடைக்கணுமா? இயேசு கிறிஸ்து நோட் அடித்து கொடுத்துட்ருக்காரா? அப்போ இது தப்பு. அப்போ இந்த மாதிரி ஒரு தேவைக்காக யாராவது இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அவங்க என்ன ஆயிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க இம்மைக்காக மாத்திரம்தான், அதாவது ஏதோ ஒரு பிரச்சனையிலேருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இயேசுவை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் மற்ற மனுஷங்களை விட பரிதபிக்கப்படத்தக்க நபராக மாறிடுவார் அப்படின்னு சொல்லி பவுல் இந்த இடத்துல எழுதுறாரு. அப்போ நமக்கு கஷ்டங்கள் இருக்கே, நமக்கு இந்த உலகத்தில் தேவைகள் இருக்கே. ஆமாம், இந்த தேவைகளை அவர் எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறாரு அப்படிங்கிறத மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனத்தில் ஒரு இடத்துல இயேசு சொல்லுவார். நீங்கள் முதல்ல தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க, அதுக்காக முயற்சி எடுங்க. அப்போது இந்த பூமியில் உங்களுக்கு என்னென்னலாம் வேணும்? பேசிக்காக ஒரு மனுஷன், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மனுஷன் இந்த பூமியில் அவரை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு என்ன வேணும்? இருக்கிறதுக்கு ஒரு வீடு, செய்கிறதுக்கு ஒரு வேலை, ஆரோக்கியமான உடம்பு. அப்போ இதெல்லாம் தொடர்ந்து கிடைச்சிது அப்படின்னா அவனால் ஒழுங்காக போக முடியும். இதைத்தான் அவர் சொல்லி கொடுத்த ஜெபத்தில் கூட அன்றன்று உள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாருன்னு சொல்லி ஒரு லைனை இந்த உலகத்துக்குரிய விஷயத்தை அந்த ஜெபத்தில் ஆட் பண்ணி சொல்லி இப்படி ஜெபிங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பார். ஆனால் இன்னைக்கு இருக்கிற போதகர்களும் சரி, பாஸ்டர்ஸும் சரி, விசுவாசிகளை எப்படி ஜெபிக்க சொல்லி கொடுக்குறாங்கன்னா, என் நாமத்தினால நீ எதை கேட்டாலும் அதை உனக்கு கொடுத்துருவாருன்னு சொல்லி மக்களை தவறான போதனைக்குள்ள வழி நடத்துறதுனால இவங்க எல்லாருடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய உலக இச்சை ஜெபத்துல கலந்து வந்துருது. அதனால தான் இவங்க என்ன ஜெபிச்சாலும் அந்த ஜெபம் கேட்கப்படவே மாட்டேங்குது. இது குறித்து யாக்கோபு தன்னுடைய புஸ்தகத்தில் எழுதும்போது, நீங்கள் விண்ணப்பம் செய்தும் ஒன்றும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். ஏன்? ஏன்னா உங்க விண்ணப்பம் முழுக்க முழுக்க உங்க இச்சையினால நிரம்பி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை அந்த மக்களுக்கு எழுதுவார். அது அன்னைக்கு இருந்த மக்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்டியானிட்டி மக்களுக்கும் அதுதான். இயேசுவை ஏன் ஏற்றுக்கொண்டோம், அவர் என்ன நம்மளுக்கு செய்வார் அப்படிங்கிறத பேசிக் ஃபண்டமெண்டல் கூட தெரியாம இந்த பைபிளை கையில வச்சுட்டு சுத்துறதுனால தான் கண்ட கண்டதெல்லாம் ஜெபத்துல சொல்லிட்டே இருக்கிறோம். அப்போ நான் ஏன் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் அப்படிங்கிற அறிவு உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சா மட்டும்தான் உங்க ஜெபமும் சுத்தமானதா இருக்கும், உங்க ஜெபமும் கேட்கப்படும். இயேசு கிறிஸ்து உங்க ஜெபத்தை தள்ளிவிடன்னு விரும்புறதில்லை. ஆனா உங்களுடைய ஜெபம் தேவையில்லாத விஷயங்களால நிரம்பி இருக்கிறதுனால தான் உங்க ஜெபம் கேட்கப்படாம இருக்கு. அப்ப பவுல் சொல்லியிருக்கிற இந்த மிகப்பெரிய அட்வைஸ் என்னன்னா, உங்களுடைய ஜெபம் இம்மைக்குரிய விஷயங்களா, உலகத்துக்குரிய விஷயங்களா இருக்குதா, அல்லது தேவனுடைய பிள்ளையாக நான் மாறுறதுக்கு இன்னும் எனக்கு என்ன தேவை, அதை நான் எப்படி அடையலாம் அப்படிங்கிறதுல ஃபோக்கஸ்டாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்படி நீங்கள் உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஜெபம் ரொம்ப எளிமையான முறையில் ஒரே அட்டம்ப்டில் கேட்கப்படும்.